வணக்கம். நம்ம திருக்கோயிலில் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு எட்டாம் வகுப்பு மாணவன் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு Exam எழுதி நாற்பத்தெட்டாயிரம் வென்றிருக்காரு. அதை பற்றின வீடியோ, அவர் எப்படி Exam எழுதினாரு, எப்படி நாற்பத்தாயிரம் வென்றாரு அப்படின்றத வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காம இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
இப்போ thirukovilur பகுதியில் கபிலர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த பக்தவச்சலம் என்ற எட்டாம் வகுப்பு மாணவர் நம்ம கூட இருக்காரு. அவர் இந்த Exam கிளியர் பண்ணியிருக்காரு. தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
Yes sir.
நீங்கள் எப்படி இந்த Exam பற்றி யார் உங்களுக்கு சொன்னது ஃபஸ்ட்டு?
இந்த Exam பற்றி ஃபஸ்ட்டு என்னோடய ஸ்கூல் டீச்சர்ஸ் சொன்னாங்க.
ம். சரிங்க.
அதுக்கப்புறம் என்னோடய கசின் ஒருத்தவர் வந்து என் என் கிளாஸ்லேயே தான் படிக்கிறாரு. அவர் புக்கு வாங்கியிருந்தார்.
சரி. ம்.
அவரோட புக்கு பிடிஎஃப் எடுத்து என்னோடய சிஸ்டர் வந்து டெ டெய்லியும் சொல்லிக் கொடுத்தாங்க.
சரி, இந்த Exam வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குமே, எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணீங்க? எந்த அளவுக்கு இதில் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க?
டிஃபிகல்ட்டின்றது சொல்கிற அளவுக்கு அவ்வளோலாம் இல்லை.
சரி.
நம்ம அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோனாலே போதும்.
சூப்பர்.
அது நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். கான்செப்டை மட்டும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும்.
ம். ம். Exam நீங்கள் செலக்ட் ஆகணும் அப்படின்னா எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும்?
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்எம்எம்எஸ் புக்கு வாங்கி தான் படிக்கணும்னு அவசியமே இல்லை.
ம்.
நீங்கள் உங்களோட ஸ்கூல் புக்ஸே நீங்கள் வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து படித்தாங்கன்னா அவங்க பாஸ் ஆகலாம்.
ம்.
புக்கே தேவையில்ல, என்எம்எம்எஸ் புக்கே.
சூப்பர் சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
நம்ம thirukovilur பகுதி மாணவர்களுக்கு பக்தவச்சலம் நிச்சயமாக ஒரு முன் உதாரணமாக இருப்பார்.